Chennai Vadapalani SIMS speciality மருத்துவமனையில் இதயத்தில் அடைப்பு இருந்த தொன்னூற்றி இரண்டு வயது நோயாளிக்கு ஒரே நேரத்தில் துடிக்கும் நான்கு இரத்த குழாய் பைபாஸ் அறுவை மற்றும் இதய முடுக்கியை பொருத்தும் அறுவை மருத்துவத்தை வெற்றிகரமாக செய்து SIMS மருத்துவமனை சாதனை படைத்துள்ளது. இந்த மருத்துவ அறுவையை இதய மற்றும் பெருநாடி நோய்கள் மருத்துவ பிரிவின் இயக்குனர் மற்றும் மூத்த மருத்துவர் டாக்டர் வி வி பாஷி தலைமையிலான அறுவை மருத்துவர்கள் குழு வெற்றிகரமாக மேற்கொண்டது.
Our uh, chief guest of this event, uh, Professor Doctor Srivalsan.
Over to you, sir.
அது சாதாரணமாக எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே நிறைய பண்ணுறதில்ல, கொஞ்சம் டெக்னிக்கலி டிஃபிகல்ட் தான். இன்டர்னல் மேமரின்னு இங்கே உள்ள ஒரு இரத்த குழாய் ஹார்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் வெயின் கிராஃப்ட் இந்த இதுதான் பண்ணுவார். This is the vein graft. இது லெக்கில் இருந்த வெயின் எடுத்துகிட்டு இது கனெக்ட் பண்ணி இப்போ இங்கே பிளாக் இருந்துட்டால் அயோர்ட்டாயில் கனெக்ட் பண்ணிவிட்டு பைபாஸ் பண்ணுவோம். இதுதான் பைபாஸ் பண்ணுறது. ஹார்ட்டு பீட் பண்ணும்போது இங்கே இது ரெண்டு மில்லிமீட்டர் தான் இதுக்கு இது சைஸ் இருக்குது இந்த இரத்த குழாயில். அது அது ஹார்ட்டு நிறுத்தாமல் பண்ணுறதுக்கு டெக்னிக்கலி கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். நாங்கள் வந்து last twenty five years I am doing beating heart surgery, more than fifteen thousand bypass பண்ணியிருக்குது beating ஹார்ட்டில் with success rate of more than ninety nine percent. So that is the reason I thought I will இது இந்த கேஸை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். ஜஸ்ட்டு மல்டிபிள் ப்ராப்ளம் ஓல்ட் ஏஜில் வரும்போது கூட if you have நம்ம வில்லிங்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அவங்களுக்கு தான் அது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், பேஷண்ட்டுக்கு தான் பிரயோஜனம். அது தெரிஞ்சிருக்கணும். And public should know about it. That is what I have to tell.
I came to Doctor Bashi because my cardiologist advised that he is the right person to tackle my problem. Then when he did it, he found there were three blocks, all about ninety percent. Then he said, sir, I don't think we can tackle it here. I will refer you to Doctor Bashi.
So இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நம்ம எம்எம்சியிலேருந்து கைனகாலஜி டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. அவங்க சன்னும் இப்போதைக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க கைனகாலஜிஸ்டாக இருந்து. ஸோ அவங்க அதுக்கப்புறம் தேடி பாஷி சார் எங்கள் டீமை வந்து பார்க்க வந்தாங்க. பார்த்துட்டு என்ன செய்யணும்னு பார்க்கும்போது அந்த ரத்த குழாய் அடப்பு இருந்துச்சு, அதே மாதிரி அந்த ஹார்ட்டோட துடிப்பும் கம்மியாக இருந்துச்சு. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணும்போது சேலஞ்சாக இருக்கும். இதை தவிர இன்னொரு சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, வயசானவங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறது அதோட இன்னொரு சேலஞ்ச் என்னென்னா, அவங்களோட ரத்த குழாய்களில் பைபாஸ் பண்ணணும்னு சொன்னால் நிறையா உப்பு படிஞ்சிருக்கும். உப்பு படிஞ்சிருக்கிறதுக்கு படும் போது அங்கே தையல் சுச்சூச்சர் தையல் எடுக்கும் போதும் அது உடையும், அதனால டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இதையும் மீறி நம்ம செஞ்சாகணும். அதுக்கப்புறம் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் இவங்க உறுப்புகள் எல்லாமே கிட்னி, மூளை எல்லா உறுப்புகளும் அதே மாதிரி தொண்ணூறு வயசு தான். அது எல்லாத்தையும் சரிமிச்சு ஒரே மாதிரி கொண்டு போய் கொண்டு வர்றது தான் இதோட சேலஞ்சே. ஸோ எல்லாம் நல்லபடியாக ஸ்மூத்தாக நல்லபடியாக வந்திருக்காரு சார்.